வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து ஒரு முக்கியமான செய்தி. இலங்கையில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. அதன் பிறகு தொடர்ந்து இது வடக்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து நம்மளுடைய வட தமிழ்நாடு, புதுச்சேரியை நோக்கி, தமிழ்நாடு கடற்கரையை நோக்கி வரப்போகுது. அதாவது குறிப்பாக வந்து திரிகோணமலை, அதுக்கப்புறம் நம்மளுடைய முல்லைத்தீவு, அதே போல் நமக்கு வந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் வந்து நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமாக வந்து படிப்படியாக வந்து நம்மளுடைய நாகப்பட்டினம், அதன் பிறகு மயிலாடுதுறை கடலோரம், கடலூர் கரையோரம், அப்படியே படிப்படியாக புதுச்சேரி, அப்படியே சென்னை வரைக்கும் வடக்கு நோக்கியே அப்படியே போகுது. இதனால் டெல்டா மாவட்டங்களில் பெரிய மழை இருப்பது போல வானிலை படங்களில் காட்டுது. எப்போ நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் நவம்பர் 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாளும் தமிழ்நாட்டில் 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ நம்ம டெல்டா மாவட்டத்தில் மிகப்பெரிய மழை இருப்பது போல தெரியுது. காரணம் என்னென்னா, இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நம்மளுடைய யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகுது. அதனால நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ஏன்னா யாழ்ப்பாணத்தில் ரொம்ப பக்கம் நமக்கு, இலங்கை ரொம்ப பக்கம்னால ஒரு பெரிய பாதிப்பு மழை இருக்க போது. அதனால் விவசாய பெருங்குடி மக்கள், டெல்டாவில் உள்ளவங்க தயவு செய்து உங்களுடைய வயல்களில் இருக்கக்கூடிய தண்ணீரை திறந்து விடுங்க. இப்போ சம்பா பயிர் நட்டுருக்கவங்க எல்லாருமே தண்ணியை திறந்து விடுங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து தண்ணியில் மூழ்கி போச்சு, நான் கடன் வாங்கியிருக்கேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் வேதனைப்படக்கூடாது. விவசாய பெருங்குடி மக்கள் தயவு செய்து தண்ணீரை வெளியில் அப்புறப்படுத்துங்க. டெல்டா மாவட்ட மக்கள், இலங்கையில் வாழக்கூடிய மக்கள் இன்று இரவிலிருந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். கிழக்கு இலங்கை, நம்மளுடைய ஈழத்தமிழர்கள் அங்கே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டிய பகுதி. இன்றைக்கி வந்து குறிப்பாக அங்கே திரிகோணமலையில் ஆரம்பித்து அதன் பிறகு படிப்படியாக நம்மளுடைய முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அடுத்த ஒரு அறிக்கையோடு சந்திக்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு மிக நெருக்கமாகவே உருவாக போகுது. அது படிப்படியாக வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டோட வட தமிழ்நாடு, அதே போல் புதுச்சேரி கடற்கரையை நோக்கி நகரப்போகுதுங்கிறது தான் இப்போ இந்திய வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம். இதே போல் வானிலை செய்திகளை கேட்க மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நன்றி.